ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் கூழ் ஊற்றுறாங்க. செவ்வாய்க்கிழமை. வருஷம் வருஷம் கூழ் ஊற்றுவாங்க. அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. காலையிலேயே பூஜை பாத்திரம்லாம் நல்லா துலக்கி வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வாசப்படிக்க வந்து மாவு கோலம் போட்டு அங்கேயும் வேலை முடிச்சுட்டு, இந்த வருஷம் எங்களுக்கு தெரியல, தண்டோராஸ் போடுவாங்க எப்பயுமே கூழ் ஊற்றுறது. தண்டோரா போடலை, அதனால் தெரியல. அதனால் கஞ்சா காய்ச்சிட்டோம் நாங்கள். காலையில் எழுந்தால் கஞ்சி காய்ச்சினேன். கஞ்சி காய்ச்சி 3 பாத்திரத்தில் ஊற்றி அது மேலே வெங்காயம், மாங்காய், தயிர் ஆட் பண்ணிவிட்டு, இது துள்ளு மாவு, மாவிளக்கா போடாமல் பச்சரிசி ஈர அரிசியில் துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. அதில் வேப்பிலை கொழுந்தும் வெல்லம் போட்டு கலந்து வச்சாச்சு அம்மனுக்கு. இது போல் தான் வேப்பிலை கட்டி பாத்திரத்தில் கஞ்சி ஊற்றி கலந்து அம்மனுக்கு வைக்கலான்னு சொல்லி நடு வீட்டில் வச்சுருக்கேன். நடு வீட்லேயும் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி சமைச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன், சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு, மாங்காய் இனிப்பு போட்டு செஞ்சது, அப்புறம் சாதம் பொங்கல் சாதம் மாதிரி வெண்பொங்கல் செஞ்சுட்டு சாமி படைச்சாச்சு. அஞ்சலை போட்டு நம்ம செஞ்சதெல்லாம் வச்சு படைச்சிட்டு பூஜையும் பண்ணியாச்சு. அம்மனுக்கும் கஞ்சி கரைச்சி வச்சு கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூழ் ஊற்றுற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா மழை, நல்லா ஜோன் மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த டைமில் கரகம் தெரு தெருவாக வரும் கரகம். 3 கரகம் கூட வந்து துணை சாமியாக கூட ஒரு சாமி வரும். கரகம் வரத்துக்கு முன்னாடி மேலே மோளம் அடிச்சுட்டே வந்தாங்க. கரகத்துக்கு தீபாராதனை நாங்கள் கொடுத்து ஆசீர்வாதமும் வாங்கிக்கிட்டோம். அவங்களுக்கு பாத பூஜையும் பண்ணிட்டோம்.
ஏய், ஒரு கைக்கு பிரச்சனை பண்ணு. ஒன்னு
ஆனால் கரகம் வரும்போது மட்டும் லைட்டாக மழை விட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மழை நல்லா நிறையவே பிடிச்சிக்கிச்சு மழை, அந்த அளவுக்கு மழை.
எங்க வரேன்? துணி காமிக்குதா?
கரகம் வந்து போன உடனே நாங்கள் போய் கோவில், அம்மன் கோவிலில் போயிட்டு கூழ் ஊற்றிட்டு வந்தாச்சு. 3-4 ராவுகாலம் கழித்து அப்பயும் செம்ம மழை. மழையிலையும் ஆனால் நிறைய பேர் வந்து கூழ் ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் நம்ம படைப்போம் இல்லையா, ஈவினிங் கண்டிப்பாக முருங்கைக்கீரை பொரியல் செய்யணும், கண்டிப்பாக கொழுக்கட்டை செய்யணும். நான் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சேன், உருளைக்கிழங்கு, அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருந்தேன், சாதம் வடித்து ரசம் வச்சாச்சு. கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். அதுக்கு வேர்க்கடலை உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணியாச்சு. கொழுக்கட்டையும் செஞ்சுட்டே இருக்கிறேன். ஈவினிங் ஒரு 6:30க்கு மேலே படைப்பாங்க, விளக்கு வச்ச நேரம் படைப்பாங்க. இதெல்லாம் செஞ்சு தான் படைக்கணும். உங்கள் ஊர்லேயும் கூழ்லாம் ஊற்றியாச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் ஊரில் கூழ் ஊற்றினா இப்படி தான் செய்வீங்களா, இல்லை வேறு மாதிரி செய்வீங்களான்னு சொல்லுங்கள். கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டேன், செஞ்சுட்டே இருக்கேன்.
கொழுக்கட்டையும் செஞ்சு இட்லி பானையில் வேக வச்சாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சேன். உருளைக்கிழங்கு புட்டு மாதிரி செஞ்சியாச்சு. சமையலும் ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு புட்டு செஞ்சு வேர்க்கடலை போட்டு கீரை பொரியலும் செஞ்சுட்டேன். சாதமும் வடித்தாச்சு, சாம்பாரும் ரெடி, கொழுக்கட்டையும் வெந்து எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம படைக்க வேண்டியது தான். நடு வீட்டில் போயிட்டு இலை போட்டு படைச்சிட்டோம். இதுதான் நான் செஞ்சது இன்றைக்கி சமையல்.
எனக்கு 1970. 4600.
தீபாராதனையும் காமிச்சாச்சு. அப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா அம்மன் வரும், வீதி உலா வரும். அம்மனும் வீதி உலா வந்துடுச்சு. நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. சரியாக லைட் வெளிச்சத்தில் கிளார் அடிக்குது. நேராக நின்று வீடியோ எடுக்கல, சைடாக நின்று வீடியோ எடுக்கவே சைடில் கிளார் அடிக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் கூழ் ஊற்றுற திருவிழா இப்படி தான் நடந்துச்சு. நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. அம்மன் வந்து பின்னாடி போகிறத எடுத்தோம். அது பிரபா எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.